அனுதாபுரம் மாவட்டம் ஹொரோபத்தானே பிரதான ஜும்மா பள்ளிவாசல் தான் இது இந்த பள்ளிவாசலினால் பல தசாப்தங்களாக பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு காணி இருபத்து நான்கு வருடம் வழக்கு இறுதியில் அந்த காணி சகோதர இனத்தை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு செல்ல வேண்டும் என்று தீர்ப்பு மீண்டும் இந்த காணியை கொள்வனவு செய்ய வேண்டுமே என்று நிர்வாக சபை பேச்சுவார்த்தை ஆனால் ஒரு நிபந்தனை எதிர்வரும் ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு முன்னர் அந்த காணியை கொள்வனவு செய்யதாக வேண்டும் அதற்கு இரண்டு கோடி எண்பத்தி லட்சம் ரூபாய் தேவை கிராம மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கோடி ரூபாவை சேர்த்திருக்கின்றார்கள் இன்னும் ஒரு கோடி எண்பத்தி லட்சம் ரூபாய் தேவை ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு முன்னர் அந்த காணியை கொள்வனவு செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும் பொறுப்பத்தான பிரதேசம் அனுராதபுரம் மாவட்டத்தில் முஸ்லீம்கள் முப்பது வீதமாக வாழ்கின்ற ஒரு முக்கியமான பிரதேசமாகும் இங்கு இருக்கின்ற பள்ளி வாயல் நகரத்தில் அமைந்திருப்பதனால் வடக்கு கிழக்கு கொழும்பு போன்ற பகுதிகளுக்கு கள்ளி கற்க செல்லுகின்ற மாணவிகள் குறிப்பாக உலமாக்கல் மதரசா மாணவர்கள் அனைவரும் இந்த பள்ளி வாயிலை பயன்படுத்தித்தான் அவர்களது மதரசாக்களுக்கு செல்வது வழக்கம் அந்த வாயிலே இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பு இந்த பள்ளிக்கு சொந்தமான காணியில் ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சகோதரர் ஒருவர் அத்துமீறி எங்களது காணியில் அவருக்கு சொந்தம் என்று வழக்கு தொடர்ந்து இருபத்தி நாலு வருடங்களாக பல நீதிமன்றங்கள் உயர் நீதிமன்றம் பிரதேச நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டு எந்த முடிவும் காணாத பட்சத்தில் புதிதாக பொறுப்பேற்ற நிர்வாக சபை ஏழு வருடங்களாக அவரோடு சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம் ஈடுபட்டு அந்த காணி பள்ளி வாயிலுக்கு கொள்வனவு செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த சகோதரியும் ஒரு நல்ல நிலைப்பாட்டோடு வந்து எங்களுக்கு அந்த காணியை பருமதியிலும் ஒரு சில நாளைக்கு நான்கு ஐந்து பஸ்கள் பாடசாலை மாணவர்கள் அதே போன்று மதர்சாவிலே ஓதி கொடுக்க ஓதக்கூடிய அரபு மதுரசாக்களுடைய மாணவர்கள் மூதூர் கல்முனை காத்தாங்குடியில் இருந்து வரக்கூடிய வரக்கூடியவர்கள் இந்த இடத்திலே தரித்து தான் அங்கே புத்தகத்துக்கு செல்கின்றார்கள் இவ்வாறாக இந்த டவுனை சுற்றி இருபத்தி மூணு முஸ்லிம் கிராமம் இருக்கின்றன அந்த இருபத்தி மூன்று முஸ்லிம் கிராமத்தின் உள்ள சகோதரர்கள் இந்த பள்ளி வாயிலுக்கு வருவதன் மூலமாக பெரிய ஒரு தேவை இருக்கின்றது ஏற்கனவே அஞ்சு கோடி கேட்டு நாலு கோடி கேட்டு மூணு கோடி கேட்டு கடைசியில் ரெண்டு கோடி எண்பத்தி லட்சம் ரூபாய் பணம் வேணும் என்ற அடிப்படையில ஒரு சமான பேச்சுவார்த்தைக்கு வந்தோம் இருந்தும்

நாங்கள் அதை சூசகமாக அவர்களுக்கு நாங்கள் வழங்கப்படுத்துவோம் நீங்கள் உங்களால் முடிந்த அளவு ஒவ்வொரு மூடையாவது அல்லது ரெண்டு மூடையாவது அல்லது நாங்கள் அதை சதுரடியாக வர்க்க சதுரடியாக பிரிச்சு ஒரு சதுர அடிக்கு நாங்கள் ஒரு ஒன்று போட்டு இப்படி ஒவ்வொரு சதுர அடியை நீங்கள் வேண்டி இந்த சதக்கத்துக்கு ஜாரியாக நீங்கள் சேருங்கன்னு நாங்கள் கேட்டுக்கொண்டோம் அது எங்களுக்கு வெற்றி அளித்திருக்கிறீங்க உங்களால் இயன்ற அளவு இந்த காணியை நாங்கள் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு முன்பு இந்த ஒரு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் காசையும் நாங்கள் வழங்க வேண்டியிருப்பதால் உங்களால் இயன்ற அளவு எங்களுக்கு இந்த காணியை கொள்வனவு செய்வதற்கு தேவையான பண உதவிகளை செய்து தருமாறு நிர்வாக சபை என்ற வகையில் நாங்கள் உங்களிடம் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம் இந்த காணியை பாதுகாக்க வேண்டியது இந்த நாட்டில் வாழுகின்ற அனைத்து முஸ்லீம்களாலும் பொறுப்பாகும் என்ற வகையிலும் நீங்கள் அனைவரும் எங்களுடைய இந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பீர்கள் என்றும் உதவி வழங்குவீர்கள் என்றும் எதிர்பார்க்கின்றோம் எங்களது கணக்கு இலக்கம் உங்களுக்கு இப்போது தென்படுகின்றது அந்த கணக்கு இலக்கத்திற்கு உங்களது நன்கொடைகளையும் ஜாரியா பணங்களையும் சதக்காக்களையும் வழங்குமாறு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம் ஒருவேளை பத்தாம் தேதிக்குள் இந்த காணியை கொள்வனவு செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும் இந்த இடத்திலே மதுபான சாலைகள் வரலாம் இங்கே களியாட்ட விடுதிகள் வரலாம் சூதாட்ட நிலையங்கள் வரலாம் இந்த காணியை யாரோ கொள்வனவு செய்ய முடியும் பின்னர் இந்த காணியை எங்களுக்கு இந்த தொகைக்கு கொள்வனவு செய்ய முடியாது ஐந்து கோடி ரூபாவுக்கு விற்பதாக அந்த சகோதரி சொல்லி இருக்கின்றார் ஆகவே இப்படியான ஒரு கட்டமைப்பில் எங்களுடைய பள்ளிவாசல் எப்படியான நிர்பந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்று தெரியும் ஹராமான ஒரு சூழ்நிலையில் இப்படி பள்ளிவாசலை நாங்கள் எப்படி இயக்கிக் கொண்டு செல்வது அந்த பயம்தான் எங்களுக்கு இருக்கிறது எனவே இந்த விடயத்தில் இது ஹொரோபுத்தாணை மக்களுக்கு மாத்திரம் இந்த விடயம் பாரதூரமானது அல்ல ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பாரதூரமான ஒரு விடயம் அதனால்தான் இந்த விடயத்தை உங்களிடம் சொல்லுகிறோம் உங்கள் உதவிக்கரம் நாடுகின்றோம்